அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோன்னா, இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துப்பறிவாளர்களையும், உலகத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, எவ்வளோ அமைப்புகள் இருக்கோ, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒருத்தர் உலகத்தில் வாழ்ந்துருக்கிறாரு. அது ஒரு மனிதன் தன்னை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன வித்தை செஞ்சான், அந்த வித்தையை எப்படி கண்டுபிடிச்சாருன்றதை பற்றிலாம் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அபு மாஷர்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐரோப்பியாவில் அவர் பேர் அபுல் பஷார்னு சொல்லுவாங்க. இவர் ஹிஜ்ரி 1170 பிறக்கிறாரு. குராசானில் பல்கு நாட்டில் பிறக்கிறாருன்னு வச்சிங்கன்னா, இவர் போய் மார்க்கத்தை கற்றுக்கிறாரு. 47 வயசு வரைக்கும் அவர் வந்து மார்க்கத்தை கற்றுக்கொண்டு மார்க்க சட்டங்கள்லாம் முடிச்சுட்டு 47 வயசுக்கு அப்புறம் ஒரு சின்ன திருப்பம் ஏற்படுது. அதனால் நுக்குத்து கலையை கற்றுக்கிறார். நுக்குத்து கலைனா வானியல் பற்றிய அறிவுகள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, வானியலும் மருத்துவத்துறையும் நம்மள்ட்ட தான் இருந்துச்சு, பிறகு ஐரோப்பியர் எடுத்துக்கொண்டாங்க, இந்த இஸ்லாமிய சமுதாயம் ரெண்டுத்தையும் விட்டுடுச்சுன்னாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வானியலை பற்றிலாம் நிறையா சொல்லியிருக்கிறாங்க, டிஷ்ஷை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் காலையிலேருந்து ஒரு பொய்யை தட்டி விடுவான், அது உலகம் ஃபுல்லாக போயிடும்னாங்க. என்ன ரஜுலாலைய கதுபுல் கதுபுல், ஒரு மனிதன் தட்டி விடுவான், தபுலுக்குள் ஆஃப் ஆக்குனாங்க, உலகம் ஃபுல்லாக போயிடும். தவாசல் அத்துவாக் தக்காரபுல் அஸ்வாக், தட்டுக்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தட்டு இன்னொரு தட்டோட போய் சேரும், இதெல்லாம் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் ஒரு சகாபி எழுந்திரிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறான், வானத்தில் நட்சத்திரம்லாம் சுற்றிட்டு இருக்கு, கோள்களும் போயிட்டே இருக்கு, அது தன்னுடைய நீள்வட்ட பாதையை விட்டு தவுந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, அது வானத்தில் ஒரு மிருகத்தை எல்லாம் சாட்டி வச்சிருக்கான், அந்த மிருகம் பிடிச்சிக்கிறோன்றாங்க. இது இமாம் நவவி அவங்க வந்து ரியாலு சாலிஹான்ல பதிவு பண்ணக்கூடிய இந்த ஹதீஸ்னு வச்சுங்களேன். இந்த இப்போ இவர் என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா அபு மாய்சர். இவருடைய இயற்பேர் ஜாஃபர். 47 வயசு வரையும் ஹதீத்து கலையை கற்றுக்கிட்டு பிறகு நுக்குத்து கலையில் ஆர்வம் ஊட்டுறாரு. அவர் அந்த இடத்துல மிகச்சிறந்த வல்லுநராக இருந்தார். அல் மதுகுல் கபீர் சைதுல் அல் நுக்கத் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாருன்னு வச்சுங்களேன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு அரசர் இருந்தார், அவர் ஆதரிச்சார். அப்பாசிய கலிஃபா தான் வச்சுக்கலாம். அந்த அரசர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதிகாரி தப்பு செஞ்சிட்டாரு. அந்த அதிகாரியை தண்டிப்பதற்காக வேண்டிய நாடு பொழுது அந்த அதிகாரி தலைமறைவாகிறார். தலைமறைவான உடனே அப்புறம் அவரை கண்டுபிடிக்க முடியாமல் எப்படியா இருந்தாலும் தன்னை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த அதிகாரி ஒரு குழப்பமான வேலையை செய்கிறாரு. எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாரு, யாரு அபுல் மாய்சர் கண்டுபிடிச்சிருவாரு. அதனால என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சூட்சமம் செய்யறாரு. சூட்சமம் செஞ்ச பிறகு அவரை கண்டுபிடிக்கவே முடியல. மன்னர் கூப்பிட்டு இவரை கூப்பிட்டு கேட்ட பொழுது, இல்லை இல்லை, உலகத்துல வந்து அவர் இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிச்சு, தெரிஞ்சா கூட அந்த மாதிரி இடம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ரத்த ஆறு ஓடுது, ரத்த ஆறுக்கு மேல தங்க மலை மேல அவர் உட்கார்ந்துருக்கிறாரு, இப்படி காட்டப்படுது அப்படின்னு சொல்றாரு அபுல் மாய்சர். இதை பல தடவை முயற்சி பண்ணி பார்த்தோம், இதே விஷயங்கள் வருது. அப்புறம் என்ன பண்ணார் மன்னர், என்ன பண்றாரு, அந்த அதிகாரியை வந்து நான் மன்னிச்சுட்டேன், அதனால அவர் வெளியில வரலாம், அவரை தண்டிக்க மாட்டேன்னு மன்னர் சொல்றாரு. மன்னர் சொன்ன பிறகுதான் அந்த மனிதர் வெளியில வர்றாரு. யாரு? அந்த குற்றமிழைத்த அதிகாரி வரார். வெளில வந்து எப்படி நீ தங்கின அப்படின்னு கேட்டபொழுது, ஆமாம்மா நீங்களும் அந்த அபுல் மாஷரை என்னை எப்படியா கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் ஒரு சட்டியில், பெரிய சட்டியில் ரத்தத்தை நிரப்பி அது மேலே இப்போ தங்கத்தை அடுக்கி அது மேலே பல நாட்களாக நான் உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் இவருடைய விஷயம் கண்டுபிடிக்கப்படுது. யாருடைய விஷயம்? அபுல் மாஷர். அவ்வளவு நுண்ணியமான ஆளாக இருந்திருக்காங்க. இவருடைய கித்தாபுகள்லாம் வந்து நிறைய ஐரோப்பிய லத்தீன் மொழிகளை மொழிபெயர்க்கப்பட்டுடுச்சு. நம்ம கைவிட்டுட்டோம்னு வச்சுங்களேன். அவர் வாரணாசிக்கு வந்து கூட 10 ஆண்டுகள் வந்து வானவியலை கற்றுக்கொண்டார்னு ஒரு பதிவு கூட இருக்கு. அமீர் குஸ்ரு குறிப்பிடறாருன்னு வச்சுங்களேன். மருத்துவத்துறை கூட இப்னு அலி சீனா அவங்க வந்து எழுதுனாங்க, அனாட்டமிக் பயாலஜின்னு சொல்லுவாங்க, அல் கானூனு பித்து அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப இன்னைக்கு ரத்தத்தை கீழே அடுக்கி மேலே ரத்தத்தை சட்டியில வச்சு மேலே தங்கத்தை அடுக்கி அது மேலே உட்கார்ந்து ஒரு மனிதனை உலகத்திலே துப்பறிந்து கண்டுபிடிச்ச ஒரே ஆள் இவர் தான். இதை ஒரு நல்ல செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு நல் வாய்ப்பு அளித்தால் இன்னொரு பதிவில் பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.